ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த 7 நாட்கள் அப்படின்ற தலைப்பில் மேஷ லக்னத்திற்கான பதிவில் ஜனவரி 20ஆம் தேதி முதல் ஜனவரி 26ஆம் தேதி வரை, அதாவது சனிக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை நம்ம மேஷத்துக்கு சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரங்களின் வழியாக நம்ம பலன்களை பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் கார்த்திகை நட்சத்திரம். நம்ம மேஷராசிலேயே கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்கு. காலையில சனிக்கிழமை காலையில 8:52 மணிக்கு 2ஆம் பாதத்துக்கு ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரமா சந்திரன் மாறுறாரு. இதுல இருந்து வரிசையா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு போகும்போது அது நட்சத்திர தொடர்புகளின் வழியாக பாவ தொடர்புகளை உருவாக்குகிறது. இந்த பாவ தொடர்புகள் தான் நம்மளுடைய நிகழ்வுகளுக்கு காரணமாக அமைகிறது. அது பொருள் சார்ந்த நிகழ்வா, உறவுகள் சார்ந்த நிகழ்வா, ஆரோக்கியம் சார்ந்த நிகழ்வா என்பதை நமது ஜனன ஜாதகத்திலே உள்ள விதி கொடுப்பனைக்கு தகுந்தவாறு நமக்கு பலன்களை அனுபவிக்கிறோம் என்பதுதான் ஜோதிட விதி. இப்ப இந்த முதல் நாள்ல சூரியனுடைய நட்சத்திரத்துல கார்த்திகை நட்சத்திரம். அப்ப ரிஷபராசியில சந்திரன் 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காரு. சந்திரன் நம்மளுக்கு 4ஆம் அதிபதி. 4ஆம் இடம் என்பது நம்மளுடைய எண்ணங்களை பறைசாற்றக்கூடியது. சந்திரன் என்பது ஒரு மனோகாரன். சூரியன் நம்மளுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, 5ஆம் அதிபதி. சூரியனுடைய நட்சத்திரமும் அங்க 5ல தான் இருக்கு. 6ஆம் இடத்துலையும் இருக்கு, 2, 6, 10லையும் இருக்கு. அப்ப இந்த 2, 6, 10ங்கிறது என்ன அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு ஆதிக்க பலம் கொண்ட பாவங்கள். இப்ப சூரியன் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் சொந்த நட்சத்திரத்துல உத்தராடத்துல போறார். அதாவது மகர ராசியில போயிட்டு இருக்காரு. அப்ப 10ஆம் இடத்துல சூரியனுடைய பலத்தை பெருக்கிறாரு அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா சொந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அவர் 5ஆம் பாவமான சிம்மத்தினுடைய பலனையும் அவர் கொடுப்பாரு. அதனால பதவி, புகழ், கௌரவம், வளர்ச்சி இதெல்லாம் இருக்கு. ஆனா ரிலாக்ஸா இருக்கக்கூடிய நாளாக இது அமையும். ஏனென்றால் 5ஆம் இடம் என்பது நம்மளுக்கு ஆன்மீகம், மகிழ்ச்சி, விளையாட்டு, குழந்தை, குடும்ப உறவு, நட்பு, பிரியப்பட்டவர்களோடு இன்பமாக இருத்தல் இதெல்லாம் வச்சிருக்கு. அதனால உங்களுக்கு இந்த நாள் இனிமையாக செல்லும்.
சூரியனைப் போலவே இந்த நாள் பலம் வாய்ந்ததாக நமக்கு அமைந்துள்ளது. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 21 ரோகிணி நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் போறார். அப்ப ஒரு பேச்சு, நம்மளுடைய பணவரவு, குடும்ப சுகம், வீடு, மனை, வாகனம், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குதல், இது மாதிரி நமக்கு ஒரு பண ஆதாயம் மிக்க சாதகமான ஒரு நாளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால உறவுகள் சார்ந்து அது பலப்படுத்துவதாகவும் நம்ம அமையும். அப்ப பேச்சுக்கு ஒரு பலம் இருக்கும். அதே போல நமக்கு பணவரவும் நன்றாக இருக்கும். 22ஆம் தேதி ஜனவரி 22ஆம் தேதி மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் தனுசு ராசியில பூராடம் நட்சத்திரத்துல இருக்காரு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல. சுக்கிரன் அதே தனுசு ராசியில மூல நட்சத்திரத்துல இருக்கார். அதாவது பூராடத்துக்கு பின்னால இருக்காருன்னு நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அப்ப இந்த செவ்வாயும் சுக்கிரனும் காம்பினேஷனுங்கிறதுக்கே சில விஷயங்கள் நாம மனசுல வச்சுக்கணும். இப்போ ஒரு பருவ வயது கிளர்ச்சிகள், உறவுகள், ஆண் பெண் உறவுகள் சார்ந்த ஒரு முறையற்ற ஒரு பிரச்சனைகள் வருவது, இதற்கெல்லாம் இந்த செவ்வாய் சுக்கிரன் ஒரு காரணமாக இருக்கும். அப்போ அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 9ஆம் இடம் என்பது ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி, ஆன்மீகம் சார்ந்த, பூர்வீகம் சார்ந்த, தந்தை வழி சார்ந்த விஷயங்கள், இதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. அந்நியரோடு பழக்க வழக்கங்கள்ல இந்த செவ்வாய் சுக்கிரன் என்பது சில முரண்பாடுகளை உண்டாக்கும் உறவாக அது காட்டும் என்பதனால் அது நம்ம ஜனன ஜாதகத்துல அந்த பிரச்சனை இருந்தால் அந்த அன்னைக்கு இது இந்த மாதிரியும் வேலை செய்யுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஜனவரி 23 திருவாதிரை நட்சத்திரம், 2ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் 3ஆம் வீட்டுக்கு போயிடுறார். தகவல் தொடர்பு, ஒப்பந்தம், எழுத்து, முகவரி, தைரியம், சகாயம், இளைய சகோதரம், சகோதரி, இது போன்ற ஒரு அமைப்பு தான் 3ஆம் இடம். அப்ப ராகு மாதிரி அன்னைக்கு சந்திரன் செயல்படுறார். ராகு நமக்கு 12ஆம் இடத்துல புதன் நட்சத்திரத்துல அமர்ந்து புதனானவர் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு தொடர்புடைய வேலை வாய்ப்புகள், வேலை மாற்றங்கள், புதிய வேலைக்கு சேருதல், புதிய வேலை ஆர்டர் கிடைத்தல், இது போன்ற நல்ல பலன்கள் நடைபெறும். பூர்வீக சம்பந்தப்பட்ட முதலீடுகள், பூர்வீகம் தொடர்பாக நம்ம செய்யக்கூடிய செலவுகள், கோவில் சார்ந்தது, தந்தை வழி சார்ந்தது, ஆன்மீகம் சார்ந்தது, ஆராய்ச்சி கல்வி சார்ந்தது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் தவிர்க்க முடியாமல் இருக்கும். அது சாதகமான இடமாற்றமாக அமையும்.
அப்போ அந்த ராகு என்பது ஒரு சிலருக்கு பிரயாணத்தை கொடுக்கும், ஒரு சிலருக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்கும். இப்போ அவங்கவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ராகுவானவர் எப்படிப்பட்ட குணாதிசயம் பெறுகிறார், எந்த பாவத்திற்கு உபநட்சத்திரமாக வருகிறாரோ அதை கருத்தில் கொண்டு நம்ம பலன் எடுக்கணும். அது டீப்பாக பலன் எடுக்கிற முறை. இப்போ ராகு இருந்த இடத்த வச்சு நட்சத்திரத்தை மட்டும் வச்சு பார்க்குறோம். உபநட்சத்திரத்தை வச்சு பார்க்கும்போது இன்னும் துல்லியமாக நமக்கு என்ன செயல்பாடுகளுக்கு சாதக பாதகம் என்பதை அது தெரிவிக்கும். அடுத்து ஜனவரி 24 புனர்பூச நட்சத்திரம். காலையில 6:26 குருவனுடைய புனர்பூச நட்சத்திரம். அதே மிதுன ராசியில சந்திரன் குரு மாதிரி செயல்படுகிறார். குருவானவர் லக்னத்துல இருக்கார், அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கார். கேதுவானவர் 6ஆம் இடத்துல இருக்கார். அப்ப நமக்கு மருத்துவம் சார்ந்த உணவு, உடை, மருந்து, இது சார்ந்த தொழில் பலம் இதெல்லாம் உருவாக்கும். வழக்குகள் வெற்றி, ஒரு போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கிறது, மாணவர்களுக்கு ஒரு எக்ஸாமினேஷன்ல ஜெயிக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். உடல் ரீதியாக ஒரு சில பேருக்கு தலைவலி, அடிவயிற்று தொல்லைகள், குடல் சார்ந்த உபாதைகள், ஒரு கெமிக்கல் அசிடிட்டி இது சம்மந்தப்பட்டதுலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். இப்போ நமது ஜனன ஜாதகத்துல கேதுவானவர் கெட்டவராக இருந்தால் அதனுடைய தாக்கம் இது நோயாக மாறும். அதே நேரத்துல நமக்கு குருவும் கேதுவும் நல்ல அமைப்பு கிரகங்களாக இருந்தால் நமக்கு வேலைக்கு நல்லா இருக்கும், நமக்கு புகழ் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், தொழில் பலம் கூடும், மரியாதை கூடும். 25 ஜனவரி வியாழக்கிழமை பூசம் நட்சத்திரம். அதாவது மிதுன ராசியில் இருக்கிற சந்திரன் கடகராசிக்கு மாறி சனியினுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். சனி நமக்கு லாபஸ்தானத்துல இருக்கார். அதனால உறவினர்கள் மகிழ்ச்சி, நண்பர்களோட குதூகலம், மூத்த சகோதர சகோதரி வகை நல்ல சுமூகமான உறவுகள் மற்றும் நம்ம எதிர்பார்த்த ஒரு மனநிலை, சந்தோஷ மனநிலையை அங்கே உருவாகும். இன்னைக்கு வீடு கட்டுறதோ, வாகனம் வாங்குறதோ, அல்லது வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குறதோ, ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ அவாய்ட் பண்ணிடுங்க. தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் நன்மைகள் இல்லை. அதனால புதிய முயற்சிகள், 4ஆம் இடம் சார்ந்த முயற்சிகளை இன்னைக்கு தவிர்க்கணும். 4ஆம் இடத்துலதான் சந்திரன் இருக்கார். ஆனா அந்த சனி நட்சத்திரம் என்பது, அதிபதி என்பது 4ஆம் இடத்துக்கு 8ஆம் இடமான 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால 4ஆம் இடத்திற்கு அது சாதகமாக இல்லை. அந்த வகையில நம்ம அந்த பூச நட்சத்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அதுக்கு அடுத்த நாள் ஜனவரி 26 வெள்ளிக்கிழமை கடைசி நாள், ஆயில்யம் நட்சத்திரம் காலையில் 10:22 தொடங்குது. அதுவும் 4ஆம் இடத்துல தான் புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல செவ்வாயோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கார். அப்ப சுக்கிரனும் அங்க இருக்கிறதுனால 9ஆம் இடம் வலுப்பெறுகிறது. அப்ப ஒரு புதிய நபரை சந்தித்தல், ஒரு பிஸ்னஸுக்கு ஒரு முன் செயல்பாடுகளை செய்தல், அல்லது நம்ம ஒரு சர்வே எடுக்கிறது, ஆராய்ச்சி கல்வியில் ஜாயின் பண்ணுறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, மீடியேட்டராக இருக்கிறது, ஏஜென்சியாக இருக்கிறது, கன்சல்டிங் பிஸ்னஸில் நம்மளுக்குன்னு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கை வளர்த்துக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். பொதுவாக டிரான்ஸ்போர்ட்டு, மேன் பவர், எனர்ஜி இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஸோ இப்படி 7 நாட்களும் மேஷ லக்னத்திற்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் தொடங்கி ஆயில்யம் நட்சத்திரம் வரைக்கும் சந்திரன் நகர்வதன் மூலம் நம்ம பலன்களை பார்த்தோம் என்றாலும் கூட, நம்ம ஜனன ஜாதகத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பங்கு உண்டு. அது நம்ம பிறந்த நட்சத்திரப்படி, பிறந்த லக்னப்படி அது புள்ளி 12 புள்ளிகள் உபநட்சத்திரமாக நம்ம அதை கணிக்கணும். அதன்படி தான் நமக்கு விதி கொடுப்பினை அமையும். அப்படி தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அதை இந்த கோச்சாரத்தோடு தொடர்புபடுத்தி நீங்கள் பலன் பார்த்தீங்கன்னா இன்னும் துல்லியமாக உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.